நான் முதலில் சண்முகம் சிவலிங்கம் பற்றி இங்கே நினைவு கூற வேண்டியிருந்ததால் நான் சுருக்கமாக சில விஷயங்களை சொல்லி செல்ல வேண்டும். வேறொரு சந்தர்ப்பத்தில் நாம் ஒரு முழு நாளாகவே இந்த கருத்தரங்கை நடத்தி செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. ஒரு முழு நாள் தேவை இது பற்றி பேசுவதாக இருந்தால். இன்றைக்கு ஒரு சுருக்க அறிமுகத்தை என்னை பற்றி நான் பலர் என்னை பற்றி தெரியாதவர்கள் சிலர் இருக்கலாம், பலருக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஒரு சிறு அறிமுகம். நான் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய கலை கலாச்சாரத்தினுடைய பீடாதிபதியாக இருந்தேன். என்னுடைய நோக்கம் அதாவது ஈழத்து கூத்து மீளுருவாக்கம் என்பது தொடர்பாக கடந்த ஒரு 20 வருஷமாக அந்த துறையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன். அதற்கு முன்பாலும் அந்த துறையில் ஈடுபாடு இருந்தாலும் கூட இந்த மீளுருவாக்கம் என்ற விஷயத்திலே என்னுடைய ஈடுபாடு ஒரு 20 வருஷங்கள் அனுபவம். அப்ப என்னுடைய நூல்கள் பல வெளிவந்திருக்கின்றன. உலக நாடக அரங்கினுடைய ஒரு முதலாவது நூல், அதற்கு முதல் பாலசுகுமார் நாடகங்கள், இப்பொழுது 2 நூல்கள் ஈழத்தமிழர் இசையும் நடனமும் என்று அது இன்னும் வெளியிடவில்லை. இரண்டுமே அச்சு முடிவடைந்திருக்கிறது. ஆங்கில மொழியாக்கம் அது Eelam Tamil dance and music, ஈழத்தமிழர் இசையும் நடனமும். அதே புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது இங்கே புலம்பெயர்ந்து வந்த பிற்பாடுதான் அதனுடைய தேவை பற்றி நான் யோசித்தேன். அதை விட ஈழத்தமிழர்களுடைய இசை மரபு பற்றி அதனுடைய மறைந்து போகக்கூடிய பல பாடல்களை நான் இசை வடிவமாக மாற்றியிருக்கிறேன். அதனுடைய வேலையும் முடிவடைந்திருக்கிறது. அது இந்தியாவில் சென்று நான் கலைக்காவிரியில் என்னுடைய நண்பர் ஒருவர் இருக்கிறார், அவர் மூலமாக அங்குள்ள ஆடியோ கலையகத்திலே அதை பதிவு செய்து அந்த வேலை முடிவடைந்து விட்டது. அதுவும் வெளிவர இருக்கிறது. ஒரு நல்ல நாளுக்காக பார்த்திருக்கிறேன் அவற்றை வெளியிடுவதற்கு. நண்பர் புதியவர்கள் என்னை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி செய்திருக்கிறார். அது இன்னும் அதுவும் கூட இன்னும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. நோர்வே, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து ஆகிய இடங்களிலே சென்று நிறைய பயிலரங்குகளை நிகழ்த்தியிருக்கிறேன். London இல் கூட சில ஆசிரியர்கள், நடன ஆசிரியர்கள் என்னை தொடர்பு கொண்டு சில விஷயங்களை செய்து தர சொல்லி கேட்டார்கள். அதற்காக அவர்களுக்கு சில சிறிய அளவிலே பயிலரங்களை நிகழ்த்தியிருக்கிறேன்.
இன்னியம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது ஈழத்தமிழர்களுடைய இசை நடன மரபுகளை அடிப்படையாக கொண்ட ஒரு இன்னிய அணியை நாங்கள் பல்கலைக்கழகத்திலே உருவாக்கினோம், கிழக்கு பல்கலைக்கழகத்தில். அது இன்றைக்கு வடக்கு கிழக்கில் உள்ள பல பாடசாலைகளிலே அந்த இன்னிய அணி அறிமுகப்படுத்தப்பட்டு மாணவர்கள் அதை நான் வந்து என்னுடைய உரையில் அதற்கு வருவேன். இந்த அறிமுகத்தோடு நான் என்னுடைய உரையை தொடங்கலாம் என்பது. உரை என்பது இங்கே என்ன செயல்முறை மூலம் செய்வதெல்லாம் போடப்பட்டிருந்தால், ஆனால் அதற்கெல்லாம் நான் நினைக்கிறேன் நேரம் இல்லை. பிற ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் அதை செய்யலாம். கூத்து மீளுருவாக்கம் என்பது என்ன? அதாவது உலகம் முழுவதும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மரபு கலைகள், அதாவது traditional forms, traditional art forms என்று சொல்வார்கள். அதாவது மரபு கலைகளுடைய மீளுருவாக்கம் இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்பாடு உலகம் முழுவதும் நிகழ்ந்திருக்கிறது. அது மேலத்தையமாக இருக்கலாம் அல்லது கீழத்தைய நாடுகளாக இருக்கலாம். இது எல்லா இடங்களிலுமே இது பரவலாக நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இங்கிலாந்தில் கூட ஷேக்ஸ்பியருடைய தியேட்டரை மீள்கண்டுபிடிப்பு செய்தார்கள். இன்றைக்கும் கூட நீங்கள் குளோப் தியேட்டர் தேம்ஸ் நதி கரையிலே இருக்கிறது. அதற்கு ஒவ்வொரு நாளுமே அங்கே நாடகம், ஷேக்ஸ்பியருடைய நாடகம் நடந்து கொண்டே இருக்கிறது. அங்கு போனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் நாடகம் பார்க்கலாம். அவருடைய நாடகங்கள் தொடங்குவதற்கு முன்பு நாம் முதல் முதலாக வந்து இங்கு பார்த்த பொழுது பல அடித்து தான் அந்த நாடகத்தை தொடங்குகிறார்கள். எனக்கு ஆச்சரியமாக போயிடுச்சு அந்த குளோப் தியேட்டர். எனக்கு கனவாக இருந்தது குளோப் தியேட்டருக்கு நான் எப்போதாவது ஒரு நாளைக்கு போக வேண்டும். அந்த அளவுக்கு என்னை இம்ப்ரெஸ் பண்ணி ஒரு கலைஞர் ஷேக்ஸ்பியர். அதுபோல நீங்கள் கிரேக்க எடுத்துக்கொண்டால் கிரேக்க நாடகங்களை மீளுருவாக்கம் செய்தார்கள். அதற்கு அவர்களுக்கு அடிப்படையாக இருந்தது ஓவிய அந்த சிற்பங்களும் அந்த ஸ்கிரிப்டும். அதுபோல ரஷ்யா புரட்சியின் பிற்பாடு ரஷ்ய கலைகள் மீளுருவாக்கம் செய்யப்பட்டன. அதுபோல ஆசியாவுக்கு சென்றீர்களானால் ஜப்பான், சீனா, இந்தியா போன்ற இடங்களிலே இந்த மீளுருவாக்க முயற்சிகள் நடைபெற்றன. ஜப்பானிலே நோ கபுக்கி என்கிற இரண்டு மிக முக்கியமான ஆடல் வடிவங்கள், அதையும் எங்களுடைய கூத்து வடிவத்தை இணைத்து பார்க்கிற முயற்சிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. பேராசிரியர் சரச்சந்திர இவருடைய ஆசியாவை ஒரு சுற்றுப்பயணம் செய்த பொழுது அவர் ஆசியாவுடைய பல வடிவங்களை பார்த்து பின்னால் இலங்கைக்கு வந்து சிங்கள நடன மரபை அல்லது சிங்கள நாடக மரபை உருவாக்குவதற்கான அடிப்படையில் அங்கிருந்து பெற்றுக் கொள்கிறார். அவர் சிங்கள நாடகங்களை மீளுருவாக்கம் செய்கிறார்.
அதுபோல இந்திய நீங்கள் சீனாவை எடுத்துக்கொண்டீங்களால் சங்காய் ஒபேரா, பீக்கிங் ஒபேரா போன்றவைகள் சீன புரட்சிக்கு பின்பு மீளுருவாக்கம் செய்யப்படுகின்றன. இந்தியாவில் கூட இந்திய சுதந்திரத்துக்கு பிற்பாடு பல மீளுருவாக்க முயற்சிகள் நடைபெறுகின்றன. அது மாநிலம் தழுவியதாக இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலங்களிலுமே மீளுருவாக்கம், அதாவது கர்நாடகாவில் யட்சகானம் மீளுருவாக்கம் செய்யப்படுகிறது. PV Karanth அதனுடைய மிக முக்கியமானவராக இருக்கிறார். கேரளாவிலே கதகளி மீளுருவாக்கம் செய்யப்படுகிறது. அதுக்கு காவலர் நாராயண பணிக்கர் போன்றவர்கள் அதிலே முக்கிய இடம் பெறுகிறார்கள். அதே மாதிரி அசாமிலே அங்கிய நாட், மேற்கு வங்காளத்திலே, அதாவது வங்காளத்திலே யாத்ரா, இப்படி இந்தியாவினுடைய ஒவ்வொரு பிரதேசங்களிலும் அந்தந்த பிராந்தியங்களுக்கான அந்தந்த மாநிலங்களுக்கான கலை வடிவங்கள் மீளுருவாக்கம் செய்யப்படுகின்றன. அப்ப மீளுருவாக்கம் என்பது இந்த காலத்தினுடைய தேவைக்கேற்ப அவற்றை மீட்டுருவாக்குதல். அது 3-4 அடிப்படைகளை கொண்டது. ஒன்று, அது எப்படி முதல் இருந்தது அதை அப்படியே செய்வது என்பது. அதாவது முன்னிருந்த நிலைமைக்கு அதை முதல் இந்த வடிவம் எப்படி இருந்தது என்பதை கண்டுபிடித்து அதை அப்படியே செய்ய முயற்சிப்பது. இது ஒரு வகையான முயற்சி. இரண்டாவது, நவீன வடிவங்களோடு அவற்றை இணைத்து செய்கிற முயற்சி. அது நவீன நாடகங்களில் அது அந்த கூறுகளை பயன்படுத்தும். அது நீங்க பாத்தீங்கன்னா இலங்கையிலே பேராசிரியர் மௌனூர் அவர்கள் அதை நிறையவே செய்திருக்கிறார். குழந்தை சண்முகலிங்கம் தன்னுடைய நாடகங்களில் அவற்றை பயன்படுத்தி இருக்கிறார். இந்தியாவிலே பேராசிரியர் ராமானுஜம் போன்றவர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். உலகம் முழுக்க இந்த முயற்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. நீங்கள் பார்த்தீர்களானால் இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்னால் உள்ள சூழ்நிலையிலே உருவான மேலத்தைய நாடகக்காரர்கள், அதாவது நமது 20ஆம் நூற்றாண்டிலே முகிழ்த்த பல மேலத்தைய நாடகக்காரர்கள், குறிப்பாக ரிச்சர்ட் செக்னர், மேயர்ஹோல்ட், அதாவது ரஷ்யாவுடைய மேயர்ஹோல்ட், ஜெர்மனியுடைய பிரெக்ட் போன்றவர்கள் எதில் இம்ப்ரெஸ் பண்ணப்படுகிறார்கள் என்றால் கீழத்தைய அரங்குகளில் இருந்து இம்ப்ரெஸ் பண்ணப்படுகிறார்கள். அதாவது இந்திய இந்த மரபுவழி அரங்குகள், மரபுவழி நடனங்கள் இருந்து மேயர்ஹோல்டுடைய உடற்பொறிமுறை நடிப்பு என்பது அவருடைய பயோமெக்கானிக்கல் ஆக்டிங் என்ற முறையை கையாளுகிறார். அதற்கான அடிப்படையை அவர் தான் கதகளியில் பார்த்ததாக சொல்வார். பிரெக்ட் தன்னுடைய எலியனேஷன், அந்நியமயமாதல் தியரியை தன்னுடைய நாடகங்களில் பயன்படுத்துவதற்கு காரணம் தான் கண்ட சீன நடிகனான லீஃபாங் அவனுடைய நடிப்பை பார்த்து, அவனுடைய இதை பார்த்துதான் தன்னுடைய ஏலியனேஷன் தியரியை உருவாக்கியதாக பிரெக்ட் கூறுவார். ரிச்சர்ட் செக்னர் தன்னுடைய சூழலியல் அரங்கு பற்றி பேசுகிற பொழுது இந்திய ட்ரெடிஷனல் தியேட்டர்ஸ், இந்திய மரபுவழி அரங்குகள் தனக்கு இத்தகைய பாதிப்புகளை தந்ததாக செக்னர் சொல்வார். அதே பீட்டர் ப்ரூக் தன்னுடைய மகாபாரதம் தியேட்டரை, மகாபாரதம் என்கிற ஒரு நாடகத்தை அவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். அவர் மகாபாரதத்தை செய்த பொழுதும் இந்திய மரபுவழி அரங்குகள் அல்லது மரபுவழி நடனங்கள் அவருக்கு நிறைய ஃபீட்பேக்காக இருந்திருக்கின்றன என்பதை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார். அப்ப மேலத்தேயத்தவர்கள் இந்த கீழத்தேயத்தினுடைய மரபு வழி அரங்குகளில் மயக்கம் கொள்ள, கீழைத்தேயத்தவர்கள் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில் மேலத்தேய அரங்குகளில் மயக்கம் கொள்ளுகிற நிலைமைகளும் ஏற்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுதுதான் அது நாம் வேறொரு சப்ஜெக்டுக்கு போகணும், அதை பற்றி பேசுவதாக இருந்தார். அப்படி பார்க்கிற பொழுதுதான் வெங்கடசாமிநாதன் போன்ற பலர் அங்க மாதிரி இங்க நாடகம் இல்லை என்று சொல்லுகிற விமர்சன பார்வைகள் எல்லாம் வந்தன. எங்களுடைய பார்வையில் கிழத்தைய அரங்கிலே ஒரு ஆறுமுகத்தை நாம் பார்க்கலாம். இந்த மேலத்தைய மரபில் ஒரு ஷேக்ஸ்பியர் வேலை, ஆனால் ஷேக்ஸ்பியர் மாதிரி இங்கே இல்லையே, பிரெக்ட் மாதிரி இங்கே இல்லையே அல்லது என்று ஆதங்கப்படுவது என்பதெல்லாம் என்னை பொறுத்தவரையிலே அது அந்த அந்த சூழல், அந்த அந்த கலாச்சாரம், அதனுடைய பின்னணியில் அரங்கு எப்படி முகிழ்க்குமோ அது அந்த அந்த மாதிரி தான் முகிழ்க்கும். அதுபோலதான் நாம் ஈழத்தமிழருடைய அடுத்த மூன்றாவது விஷயம் அந்த மீளுருவாக்கத்திலே கூத்து, அதாவது இந்த கூத்துக்களை செம்மைப்படுத்துதல் அல்லது இந்த மரபுமொழி வடிவங்களை செம்மைப்படுத்துதல் என்ற முறையிலே செயல்படுதல். நான்காவது விஷயம், இந்த மரபு மொழி வடிவங்களிலிருந்து புதிய வடிவங்களை உருவாக்குதல். இப்ப இந்த மீளுருவாக்கம் என்பது இந்த நான்கு அடிப்படைகளை கொண்டதாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு விஷயங்களுமே ஈழத்தமிழர் கூத்து மீளுருவாக்கத்திலே நடைபெற்றிருக்கின்றன. தமிழ்நாட்டிலே எப்படி இந்த கூத்து மீளுருவாக்கம் வந்தது என்று சொன்னால், அங்கு வந்து அதான் இவர்கள் அந்த நவீன நாடகங்களிலே இந்த விஷயங்களை பூத்தினார்கள். இந்த கூத்துக்களை அல்லது இந்த நடன வடிவங்களை எப்படி இதில் பயன்படுத்தலாம் என்று அதற்கு பலர் பயன்படுத்த, ஆறுமுகம் பயன்படுத்தியிருக்கிறார், ராஜு பயன்படுத்தியிருக்கிறார், ராமானுஜம் பயன்படுத்தியிருக்கிறார், கே குணசேகரன் தன்னுடைய தனித்து நாடகங்களில் அதை பயன்படுத்த, மங்கை அரசு போன்றவர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் கிருஷ்ணநாத் கூட தன்னுடைய இந்த ஒரு தொகுப்பு வந்திருக்கிறது கிருஷ்ணநாட்டுடைய, அவர் யட்சகானத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மரபுமொழி விஷயங்களை தன்னுடைய நாகமண்டலம் என்கிற நாடகத்திலே அவற்றை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார். அப்படி நீங்கள் இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களுக்கும் சென்றீர்கள் என்றால் இந்த மீளுருவாக்கம் என்பது பல தளங்களிலே நடைபெற்றிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டிலே பரதநாட்டியமும் கூட ஒரு மீளுருவாக்க முயற்சி தான். பரதநாட்டியம் என்று பார்க்கலாம். நாட்டிய சாஸ்திர ஆசிரியர் சொல்லுகிற நாட்டியம் அல்ல இவர்கள் பரதநாட்டியம் என்று சொல்ற விஷயம். ஆனால் நாட்டிய சாஸ்திரத்தை கொண்டு வந்து இவர்கள் உருவாக்கிய ஒரு நடன முறைமைக்கு என்ன செய்தார்கள்? பொருத்தி பார்த்தார்கள். அதான் நாம் பரதநாட்டியத்துக்கு நடந்தது. கிருஷ்ணய்யர், அதன் பின்பால் ருக்மணி அரண்டேல் போன்றவர்கள் இந்த ஒரு என்ன சொல்வார்கள், ஒரு செம்மை ஆக்குதல் அல்லது மீளுருவாக்க முயற்சியில் பரதநாட்டியத்திற்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பரதநாட்டியம் எங்களுடைய நடனமாக, அதாவது இன்னைக்கு நீங்க இந்த புலம்பெயர் வாழ்வில பார்த்தா தான் எங்களுக்கு தெரியும் இந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ், அதாவது அடையாள சிக்கல். இந்த அடையாள சிக்கல் எங்களுக்கு இருக்கிறது. இப்பொழுது நான் பல நாடுகளுக்கு சென்றவர், அதாவது யூரோப்பாவில் பல பேரை சந்திச்சிருக்கிறேன், பல நடனக்காரர்களை பார்த்திருக்கிறேன். இப்போ ஒரு ஒரு பொதுவான இடத்திற்கு நாங்கள் எங்களுடைய கலை என்று எதை கொண்டு போவோம்? அதாவது எல்லா நாட்டுக்காரர்களும் நாங்கள் வாழ்கிறோம், பிரித்தானியாவில் அல்லது நோர்வேல வாழ்கிறோம். ஒரு பொது தளத்திலே எல்லா கலைகளும் சங்கமிக்கிற ஒரு இடத்திலே ஈழத்தமிழர்களுடைய கலை என்று எதை நீங்கள் முன்வைக்கப் போகிறீர்கள்? ஒரு தமிழ்நாட்டுக்காரனும் தமிழ்நாட்டுக்காரனோ தமிழ்நாட்டுக்காரியோ பரதநாட்டியம் கொண்டு வரப்படுகிறது, ஈழத்தமிழர்களும் பரதநாட்டியத்தை கொண்டு போகிறோம். அப்படி வருகிற பொழுது எங்களுக்கு நாங்கள் சொல்றோம், எங்களுக்கு என்று தாயகம் இருக்கு, நாங்க வடகிழக்கில் பாரம்பரியமாக வாழ்ற, நாங்கள் தனித்துவமானவர்கள் எல்லாம் பேசுறோம். ஆனால் உங்களுடைய கலை வடிவம் என்ன என்று கேட்கிற பொழுது நாம் கொண்டு போகிற விஷயம் பரதநாட்டியமும் கர்நாடக சங்கீதம். ஆனால் இதே இடத்துல சிங்களவர்களும் வருகிறார்கள், அவர்களை கொண்டு வருகிறார்கள். கண்டிய நடனம் வருகிறது, சப்ரகமுவ நடனம் வருகிறது, அவருடைய சிங்கள சாஸ்திரிய இசை வருகிறது. அப்ப இது எப்படி நடந்தது? இது ஒரே பரவலால் தான் நடந்தது. 1960கள்ல இதற்கான முயற்சிகள் செய்யப்படுது. பேராசிரியர் சரச்சந்திர, சித்திரசேன, அமிர்தவா போன்றவர்கள் இந்த முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். இது போலதான் கிடந்தது. எங்கள் ஈழத்தமிழர்களுடைய கூத்துக்கள் போலவும் எங்களுடைய இசையை போலவும் தான் கிடந்தது. ஆனால் அவற்றை அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு கிளாசிக்கல் போமாக, அதாவது அது ஒரு கல்வி முறையாக மாற்றினார்கள். இன்றைக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் என்று கொழும்புல ஒரு யூனிவர்சிட்டி இருக்கிறது, தனியான யூனிவர்சிட்டி.